ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காரப்பூச்சி மீனை வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கத்திரி எடுத்துடுங்க. அந்த மாதிரி சைடில் எல்லாமே கட் பண்ணி எடுத்துடுங்க ஃபஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தலையை வந்து போட மாட்டோம். நம்ம வந்து கறி வைக்கும்போது அந்த தலையில் இருக்க முள் எல்லாமே வந்து சாப்பிட முடியாது, அதனால தான். இப்போ ரெண்டு சைடுமே க்ளீன் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து முட்டை இருக்கும். இந்த மீனில் வந்து எல்லாத்துலேயுமே சின்னதாக ஒரு முட்டை இருக்கும். இதே வந்து நம்ம வந்து அப்படியே வந்து போட்டுடலாம். ஆனால் ரவுண்டாக இருக்குதுல்ல, அதுதான். இப்போ இதை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோதான். இது வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸி தான். இந்த மீனை வந்து பொரிக்க மாட்டாங்க, கறி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அவியல் மாதிரி அவிச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காரப்பூச்சி மீனை வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கத்திரி எடுத்துடுங்க. அந்த மாதிரி சைடில் எல்லாமே கட் பண்ணி எடுத்துடுங்க ஃபஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தலையை வந்து போட மாட்டோம். நம்ம வந்து கறி வைக்கும்போது அந்த தலையில் இருக்க முள் எல்லாமே வந்து சாப்பிட முடியாது, அதனால தான். இப்போ ரெண்டு சைடுமே க்ளீன் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து முட்டை இருக்கும். இந்த மீனில் வந்து எல்லாத்துலேயுமே சின்னதாக ஒரு முட்டை இருக்கும். இதே வந்து நம்ம வந்து அப்படியே வந்து போட்டுடலாம். ஆனால் ரவுண்டாக இருக்குதுல்ல, அதுதான். இப்போ இதை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோதான். இது வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸி தான். இந்த மீனை வந்து பொரிக்க மாட்டாங்க, கறி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அவியல் மாதிரி அவிச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்.